இந்திய அரசியலமைப்பு தினத்தையொட்டி கடலூர் மாவட்டம் தலைமை தபால் நிலையம் அருகே உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு கட்சியின் முதன்மை செயலாளர் மற்றும் மறுசீரமைப்பு மேலிட பொறுப்பாளர் பாவர்ஸ் அவர்கள் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி உறுதிமொழி ஏற்கப்பட்டது. கடலூர் மாநகர் மாவட்ட செயலாளர் செந்தில் இதில் வரவேற்புரை நிகழ்த்தினார். கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் Arivudainambi அரசியல் சட்டத்தின் முகப்புரையை உறுதிமொழியாக வாசிக்க அதனை பின்தொடர்ந்து அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்வில் கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரைச்செல்வன் மற்றும் மறுசீரமைப்பு ஒருங்கிணைப்பு குழு பொறுப்பாளர்கள் சவுதி ராஜ்குமார், புஷ்பலதா, குறிஞ்சிப்பாடி தொகுதி துணை செயலாளர் கோபால், ஒன்றிய செயலாளர்கள் கலியமூர்த்தி, அருள்செல்வம், கோவிந்தன், புலிகொடியன், செங்கதிர், நடன சபாபதி, சம்பத், நகர பொருளாளர் இமானுவேல், மாநில நிர்வாகிகள் பாவானன், குருமூர்த்தி, ஸ்ரீதரன், முரளி, ராஜீவ், ஜெகன், சுரேஷ் பாபு, தமிழ்வெளி, பிரபாகரன், கிருஷ்ணா, வேலு, விசு, பிரபு, கண்ணன், வழக்கறிஞர் அசோக்குமார், ராஜ், கௌதம், சின்னா, வாசன், பருகுணம், பாரத் உள்ளிட்ட கடலூர், பண்ருட்டி, குறிஞ்சிப்பாடி ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் மற்றும் முகாம் முன்னணி தோழர்களும் பெரும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.